கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்று சங்கீதக்காரன் தேவன் தனக்கு நியமித்த வழிகளை தெரிந்து கொள்ளும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் கேட்கிறதை நாம் பார்க்க முடியும். தாவீதுனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது, நான் யுத்தத்திற்கு போகலாமா, சத்துருக்களை என் கையிலே ஒப்பு கொடுப்பீரா, ஜெயத்தை எனக்கு தருவீரா என்று சொல்லி ஒவ்வொரு காரியங்களையும் செயல்படுத்துவதற்கு முன்பதாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன வைத்திருக்கிறார், என்ன வழிகளின் வழியாய் நாம் செல்ல வேண்டும் என்பதை தேவனிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதை செய்தாலும் தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிறோமா, தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற பாதைகளின் வழியாக தான் நாம் செல்லுகிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற சத்தம் நம்முடைய காதுகளிலே ஒவ்வொரு நாளும் தொனிக்கப்பட வேண்டும். நாம் மனம் போகிற போக்கிலே நாம் போவோமானால் நம் கண் காண்கிறதை நம்முடைய இருதயம் இச்சிக்கும். இச்சை பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும்போது அது மரணத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கண் கண்டபடி நாம் போவாக போகாமலும் மனம் போன போக்கிலே நாம் நம்முடைய வழிகளை அமைத்து கொள்ளாமலும் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்தவர்களாய் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்வதற்கு நாம் பாத்திரவான்களாய் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற வழிகளின் வழியாய் நாம் நடப்போமானால் நாம் ஒரு நாளும் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஆகவே கர்த்தருடைய வழிகளை கேட்டு அது நல்ல பாதை எவை என்று கேட்டு விசாரித்து அதிலே நாம் நடக்கும்படியாய் தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை தேவன் போதிப்பாராம். கர்த்தருக்கு நாம் பயப்படுவோமானால், கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மளே நிலைத்திருக்குமானால் நாம் எப்படி செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி என்று பார்க்கிறோம். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை நித்தமும் நடத்துகிற நல்ல தேவன். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தரின் தேசத்தின் வழியாய் கானானுக்கு போவது சமீபமாய் இருந்தாலும் தேவன் அவர்களை அந்த வழியிலே நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் வனாந்திரத்தின் வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். ஏனென்றால் அப்பொழுது அப்படி போகும் பொழுதுதான் செங்கடல் அவர்களுக்கு மதிலாய் நின்றதை கண்டார்கள், மன்னா பொழிவதை கண்டார்கள், எரிகோ இடிந்து விழுந்ததை பார்த்தார்கள், யோர்தான் பின்னிட்டு திரும்பினதையும் கண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அநேக சோதனைகளின் வழியாய் நாம் கடந்து போகும் பொழுதுதான் தேவன் தம்முடைய வழிகளை அவர் நமக்கு தெரியப்படுத்தி நம்மளே அவர் மகிமைப்படுகிறவராகவே இருக்கிறார். இப்படிப்பட்ட செங்கடல்களின் அனுபவம் நமக்கு இருக்கலாம். ஆனால் அது பாதுகாப்பாய் நின்றதே, மன்னா பொழிந்தருளினதே அன்று. இன்று நம்மளுடைய வாழ்க்கையிலே தேவன் எத்தனையோ வார்த்தைகளை நம்மத்திலே பொழிந்தருளுகிறார். முடியாத தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தகன்று போகும்படியா தேவன் அற்புதமான காரியங்களை செய்து இந்த நாளிலும் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், கர்த்தருடைய வழிகளை தெரிந்து கொள்ளுங்கள். யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக நேராக்கினதினால் பலப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு தேவனுக்கு முன்பதாய் நாம் நிற்போமானால் தேவன் நம்மை பலப்படுத்த போதுமானவர். ஆகவே தேவனுடைய சமூகத்திலே இருந்து நாம் நடக்கும் பாதையை நாம் தெரிந்து கொண்டு அவருடைய வழிகளை நாம் செல்லுவோமானால் தேவன் நம்முடைய பாதைகளை நெய்யாய் பொழிந்தருளுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன், உடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் உடைய வழிகளை அறிந்து கொண்டு அறிந்து கொள்ள உடைய சமூகத்துக்கு நேராய் நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற சத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காதுகளிலும் தொனிக்கப்படுவதாக. உடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு பிரியமாய் அல்ல, உடைய சித்தம் நிறைவேறும்படியாய் உடைய பாதையிலே நாங்கள் செல்ல கர்த்தர் உதவி செய்யும். எங்களுடைய நினைவுகளையும் எங்களுடைய வழிகளை பார்க்கிலும் உடைய வழிகள் மிகவும் உயர்ந்தது கர்த்தாவே. ஆண்டவரே, அதிலே எங்களை நடத்துவீராக. ஒவ்வொரு நாளும் உடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.